வணக்கம், இது Aathitamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 19-1-2024 தை மாதத்தின் 5ஆம் நாள் வெள்ளிக்கிழமை முத்திதிகள் கூடி வரும் நாள். அதாவது அதிகாலை 1:26 வரைக்கும் அஷ்டமி திதி இருக்கு. இரவு 11:49 வரைக்கும் நவமி திதி இருக்கு. பின்பு தசமி திதி. மூன்று திதிகளின் சக்தி ஒரே நாள்ல கூடி வரும் நாள். அதுவும் தை மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமையில. தை வெள்ளி அப்படிங்கறதே அம்பாள் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த தினமாக கருதப்படுது. இந்த நாள்ல முத்திதிகளும் கூடி வருது. காலை எழுந்ததில் இருந்து செய்யக்கூடிய வழிபாடு முதல் இரவு தூங்கும் முன் நீங்கள் செய்ய வேண்டிய தாந்திரிக வழிபாடு வரை ஒவ்வொன்றாக நான் தனித்தனியாக நம்ம சேனல்ல பதிவு செய்யறேன். வருகிற தை அமாவாசை அன்று முன்னோர் சாபம் நீங்க, பித்ருதோஷம் நீங்க, ஆதரவற்றவர்களுக்கு நீங்கள் உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். தை மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை காலை எழுந்ததும் கண்டிப்பா நீராடி விட்டு நீங்க இந்த ஒரு வரியை சொன்னீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தின் சக்தியோடும் வாராகி தேவியின் சக்தியோடும் நீங்கள் நினைத்ததெல்லாம் நினைத்தபடி நடக்கும். ஓம் அஷ்ட சித்திகள் வாராகி தேவி நமோ நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்க தூங்கி முழிச்ச உடனே குளிச்சுட்டு நீங்க நேரா பூஜை அறையில போய் ஒரு நெய் தீபம் ஏத்தி வச்சுட்டு என்ன விஷயம் காரியத்தடையால தடைப்பட்டுக்கிட்டே இருக்கோ அந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வாராகி தேவியையும் உங்கள் குலதெய்வத்தையும் மனதார வணங்கிட்டு நீங்க இதை சொல்லி பாருங்க. கண்கூடாக மாற்றத்தை உங்களால் பார்க்க முடியும். நம்பிக்கையோடு செய்யற எல்லா விஷயத்துக்குமே கண்டிப்பா பலன் கிடைக்குங்க. இந்த ஒரு வரியை நீங்க சொல்லும் போது உங்களுக்கு என்ன தேவையோ அது கண்டிப்பா இன்னைக்கே நிறைவேறும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே வந்து சொல்லுங்க. நிச்சயமாக வாராகி தேவி அருளால நிறைவேறும். நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நினைத்தவுடன் நிச்சயமா நடக்கும். தொடர்ந்து Aathi Tamizhachi YouTube சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.